இயற்கையாகவே வியக்கத்தக்க மருத்துவ குணங்களை கொண்ட பூண்டின் மருத்துவ பலன்களை காண்போம். இரவு உறங்க செல்வதற்கு அரை மணி நேரம் முன்பாகவும் மற்றும் மதிய உணவு உண்ட பின்னரும் ஒரு நாளில் மூன்று வேளையில் எந்த வேளையில் வேண்டுமானாலும் வறுத்த பூண்டை சாப்பிடலாம். அது உங்கள் இரைப்பையில் உள்ள உணவை ஒரு மணி நேரத்தில் செரிக்க வைக்கிறது. நாம் சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள சத்தை எளிதாக உடல் உறிஞ்ச உதவுகிறது. உடலில் தேங்கும் கெட்ட கொழுப்பை கரைக்க உதவுகிறது. வாயு தொல்லையை சரி செய்யவும் இடுப்பை சுற்றியுள்ள தொப்பையை குறைக்கவும் உதவுகிறது. உடல் வளர்ச்சிதை அதிகரித்து கெட்ட கொழுப்பை வெளியேற்றுகிறது. பூண்டில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இரத்த நாளங்களில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்றுகிறது. இதை தினமும் எடுத்துக்கொள்ள உடலில் ஆரோக்கியத்தை அள்ளித் தருகிறது. உடலில் கொழுப்பை சீராக பராமரிக்க உதவுகிறது. உடலில் உள்ள தமனிகளை சரி செய்து இதய நோய் வராமல் தடுக்கிறது. முக்கியமாக எலும்புகளுக்கு உறுதியை கொடுத்து எலும்புகள் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. வறுக்காத பூண்டை சுளுக்கு மற்றும் தேமலுக்கு மருந்தாக பயன்படுத்தலாம். பூண்டை இடித்து சுளுக்கு ஏற்பட்ட இடத்தின் மீது தடவினால் சுளுக்கு குணமாகும். பூண்டு மற்றும் வெற்றிலையை அரைத்து தேமல் மீது தடவினால் தேமல் மறைந்து ஓடும். இத்தனை நன்மைகள் நிறைந்த பூண்டை தினமும் உணவில் சேர்த்து அதன் முழு பலன்களையும் பெற்று நலமுடன் வாழ எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.